இங்கே ஒரு மனுஷன் பாருங்க, காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் செடி வைக்கிறதுக்கு மரம் மயில்சாமி ஆள் பாருங்க. என்னதான் என்னதான் நினச்சிட்டு இருக்கிறாங்க இப்படி ஆளுங்க மனுஷங்க. Great great great. மரம் மயில்சாமி அவர்கள் கா டெய்லி இது வேலையை வச்சுருக்கிறாருங்க மனசார. பாருங்க. ஹலோ மயில்சாமி சார், உங்களை பார்த்துட்டு தான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கதா. எங்க என்னங்க வேலை காலையில் உங்களுக்கு சொல்லுங்க. நீங்கள்
காலையில் மரம் நடுற வேலை.
என்ன மனுஷன் நீங்கள், என்னதான் நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
ஞாயிறு நம்ம தான் வந்து ஓய்வு நேரம் பூரா மரம் தான் நடுறோம்.
கிரேட். தென் ஆ
வீட்டுக்கு இரண்டு மரம் சொல்லி எல்லாத்துக்கும் சிறப்பாக வச்சு கொடுக்குறேன். இன்னும் இன்னைக்கு பாருங்க, ராயர் அந்த லதா அந்த அக்கா வீட்டு முன்னாடி வந்து இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க.
லதா மேடம் வீட்டு முன்னாடி பார்த்து நீங்கள் இங்கே இருக்கிற பூ மரம் பூரா இவர் வச்சதானுங்க.
ஆமாம் ஆமாம், லதா மேடம் அந்த மாதிரி
ஏனுங்க இங்கே பார்த்துங்கதா, காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏதோ காளான் கீழான்னு விற்றுட்டு வருவாங்க, ஏதாவது வேறு ஏதாவது மட்டன் சிக்கன் எடுக்கிறதுக்கு போவாங்கன்னா இவர் பாருங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு. இதை இங்கே பாருங்க, அதாவது இது அதுக்கு பேர் என்ன, இருங்க வர கீழே இறங்கி. இந்த அவனாசியில் என்ன ஆளுன்னே தெரிய மாட்டேங்குதே. வேறுங்குதே மயில்சாமி சாரு. இதாக இருங்குதே. இது என்ன தெரியுதுங்களா? இது செடி, செடியை வச்சு வேறுங்க. இது
சரி.
கூண்டு, செடி கூண்டு. பைக் எடுத்துகிட்டு நான் இந்த மரத்தெல்லாம் நிற்க வைக்கிறதுக்கு இது தப்பை. இது பாருங்க தப்பை. பைக் பாருங்க, இது ஒரு பைக்கு நடமாடும் மரவண்டி. ஏனுங்க இதுதான் மயில்சாமி. ஞாயிற்றுக்கிழமை ஒரு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பாடுபடுவாருங்க டெய்லியுமே. வாரத்தில் ஒரே நாள் லீவு. இந்த லீவ்லையும் இவர் இவர் என்ன நினச்சிக்கிறது, இவர் விடக்கூடாதுங்க. காதை பிடிச்சி ஒரு திருவி திருவி விட்டுலாம். அன்புல அன்பே அன்பு. வாழ்க வளமுடனுங்க சார்.
நன்றி நன்றி நன்றி
பாருங்க இதை, இந்த பாருங்க இந்த இந்த மரச்செடி இங்கே பாருங்க, இந்த சூரியன் தெரியுதுங்களா? இந்த சூரியன் எப்படி இந்த உலகத்துக்கே நன்மை செய்தோ அதற்கு ஒப்பானவர் இந்த மாதிரி ஆட்கள் மயில்சாமி சார். வாழ்க வளமுடன். என்னங்க வாழ்க வளமுடன். ரொம்ப பேரன்புங்க, வார்த்தைகளால் சொல்லவே முடியாது.
நன்றி நன்றி நன்றி. சரி,
நான்லாம் பாருங்க இப்போ க கடைக்கு போகிறேன் பிஸ்னஸ் பார்க்குறதுக்கு சுயநலமாக.
அதான் அதான்.
நீங்கள் பாருங்க என்ன பண்ணுறீங்கன்னு.
சரி, அந்த சூழல் நமக்கு அமைஞ்சிருக்கு, செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம் எப்படிங்க ஆச்சரியம், ஒன்றுமே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க மயில்சாமி சார்.
எதுக்கு நீங்கள் எங்கே அப்படியே ஆரம்பித்தா நம்ம சதீஷ் சார் தான் ஆரம்பிச்சு விட்டாரு.
ஆ
நம்ம வீட்டுக்கு இரண்டு மணி நேரம் ஆரம்பிச்சு இது நம்ம அடுத்தடுத்து கேட்டே இருக்கிறாங்கல்ல. அடுத்தடுத்து ஒவ்வொரு பக்கம் வைக்கிறத பார்த்து வளையமைப்பு நாங்கள் வச்சதெல்லாம் பார்க்கும்போது ஒருத்தர் ஆமாம் நம்ம ஃபோன் நம்பரை இணைச்சி போட்டு விட்டுறோம்.
பார்த்தத எனக்கு இது இவங்க முன்னாடியே பார்த்தல அதை. யாருங்கதா?
அதனால் திருப்பி திருப்பி கூப்பிட்றாங்க.
ஆ
ஓரளவுக்கு நம்ம ஆரம்பத்தில் வச்சது இப்போ ஒரு ரெண்டாயிரம் மரம் வச்சுருப்போம்ல, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆரம்பிச்சது, சதீஷ் சார் கூட ஆரம்பிச்சது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வருஷமாக நம்ம தனியாக தான் பண்ணுறோம்.
ம்
வீடுகளுக்கு நேரடியாக போய் வச்சு கொடுக்குறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மரம் வச்சிருப்போம். இப்போ ஆரம்பத்தில் வச்ச மரங்களுமே எல்லாமே பெரிய பெரிய மரமாக ஆயிடுச்சு. நிழல் தர்ற மரமாக இருக்குது இன்னைக்கு நம்ம வச்ச மரங்களே
ஓ அப்படியா? அதை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இந்த வெயிலில் உங்களுக்கு உரைக்காது.
நம்ம பழகிருச்சு இல்லை.
ஏனுங்க ஒரு மரத்தை வச்சு உருவாக்கி அதனோட ம நிழல் நிற்கிறது சரிதானுங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் சரி, ரொம்ப சந்தோஷங்க மயில்சாமி சார். வாழ்க வளமுடன். சரிங்க சார், சரி ஓகேங்க சரி. பார்த்து கொஞ்ச நேரம் வெயில் அதிகங்க, சீக்கிரமாக வச்சு போட்டு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க நீங்கள்.
இல்லை அது கடற்கரை முடிச்சு விடல,
ஆ ம் சரிங்க சார், சரி.
நம்மளுக்கு நேரம் தான் வேணும்.
இது பாருங்க, இதை தப்பை பாருங்க. என்ன என்னதான் சொல்கிறது வேறு. போங்க நீங்கள், ஒன்றும் சொல்ல முடியாது போங்க. I love you தான் போங்க. வரேங்க சார், மயில்சாமி சார் வரேங்க.
ஆ ஆ, சரி, நன்றிண்ணே.
ம்.